இங்கே பாருங்கள், இந்த 13ஆம் தேதி இருக்குல்ல, அது சனிக்கிழமை, வரும் சனிக்கிழமை. அதோடு சேர்ந்து தேய்பிறை அஷ்டமி, அதோடு சேர்ந்து கரிநாள். நான் ஒரு சிறப்பு கடன் நிவர்த்தி யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். விழுப்புரத்தில் காலையில் தொடங்கி மாலையில் முடியும் இந்த யாத்திரையில் கலந்துக்கங்க. இன்னும் 7 நபர்களுக்கு இருக்கையில் இருக்குது, கலந்து கொள்ளுங்கள். இதில் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய NARASIMAR ஆலயத்திற்கு செல்ல இருக்கிறது. நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை. எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த யாத்திரைக்கு வந்து அமைதியாக கலந்துக்கங்க. மனநிலையில், செல்வ நிலையில் ஏதோ ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். யாத்திரையில் நாம் காணும் ஒவ்வொரு தெய்வமும் அபரீதமான ஆற்றல் மிக்கவர்கள். நம்மால் முடியாத போது நம்ம ஒரு தெய்வத்தை பிடிச்சோம்னா அந்த தெய்வம் அத்தனையும் சாதித்து தரும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தரும் இந்த யாத்திரை வரும் சனிக்கிழமை விழுப்புரத்தில் நடக்குது. 7 சீட்டிற்கு உடனே தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள்.